நீங்களே முதலமைச்சர், அந்த போலீஸ் காவல்துறை உங்கள் கீழே வேலைப்படுது, இது நியாயமான முறையில் இந்த விசாரணை எப்படி போகுங்கிறத கேட்கறது உண்மையான. ஒன்று நீங்கள் அமைச்சராக இருக்கீங்களா இல்லை பிணை வேணுமா, ரெண்டுத்தில் ஒன்று டிசைட் பண்ண சொன்னாங்க. இதுதான் இந்த உலகத்திலேயே பாராட்டக்கூடிய முதல் சமாச்சாரம். உலகத்தில் எந்த நாடுகள்லையும் பிரதமரே தன்னை வந்து ஒரு சட்டத்துக்குள்ள கொண்டு வந்தது இதுதான் முதல் தடவை.
அத
அவங்களும் அரசு ஊழியர்கள் தான், நம்மளுடைய வரி பணத்தை தான் அவங்க சம்பளம் வாங்குறாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு செட் ஆஃப் ரூலு, இதே வரி பணத்தை சம்பளம் வாங்கும் அவர்களுக்கு ஒரு ரூலா?
நீங்க குற்றவாளின்றதை ஜுடிஷியரி சொல்லணுமா இல்ல ஒரு ஏஜென்சி சொல்லணுமா?
குற்றவாளி என்பதை முதல்ல ஆரம்பிக்கிறது இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தான்.
அவங்க குற்றத்தை வந்து அவங்க ப்ரூவ் பண்ணணும்.
அதுதான் ஆரம்ப காலகட்டம். குற்றம் ப்ரூவ் பண்ண வேண்டியது, நிரூபிக்க வேண்டியது நீதித்துறையினுடைய உரிமை, கடமை.
நீங்க ரைட் பண்ணுவீங்க, அவர் வந்து ஜெயிலில் இருப்பாரு, 30 நாள் இருப்பார், பதவி போயிடும். அப்போ கடைசி வரையிலும் அவருடைய தப்பை நீங்க ப்ரூவ் பண்ணவே மாட்டீங்க அப்படின்னா அவருக்கு எப்படி தண்டனை கிடைக்கிறது?
ஒரு நிமிஷம், ஒரு ஏங்க ஒரு PMLA act படி நீங்கள் உங்களுக்கு புரிதல் இல்லை.
PMLAல எந்த அளவுக்கு கன்விக்ஷன் ரேட் இருக்கு நீங்க சொல்லுங்க. நீங்க இது அரசியல் காரணத்துக்காக பயன்படுத்தப்படலையா?
எல்லாரும் ஒரு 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 நிமிஷம், எல்லாருக்கும் இல்லை, நான் சொல்றதை கேளுங்க.
இது அரசியல் காரணத்துக்காக பயன்படுத்தப்படலையா? இடி
அரசியல்லாம் கிடையவே கிடையாது. MP MLA தனி கோர்ட்டுகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது.
அந்த கோர்ட்ல வேலை செய்யறதே கிடையாது, லோகாயுக்தா வேலை செய்யறதே கிடையாது. ஆனா கடைசியில நீங்க வந்து பதவி மட்டும் எடுக்கணும்னு சொல்லுவீங்க.
அப்படி நீங்க வேலை செய்யல. இப்போ ஏங்க இப்போ பாஜகவினுடைய ஒரு தலைவர், மூத்த தலைவருக்கு ஒரு கன்விக்ஷன் வந்ததுங்க.
டாக்குமெண்ட்ஸ் கொடுக்காம ஃபைன் கட்டுறது யாரு?
ஒரு நிமிஷங்க, டாக்குமெண்ட்.
அந்த கேஸ்ல வந்து டாக்குமெண்ட்ஸ் ஒழுங்கா சப்மிட் பண்ணாம நேரம் இழுத்து ஃபைன் கட்டுறது யாரு? இடி தானே. Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் நளினி மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் மேம்.
வணக்கம் சகோதரர்.
மேம், அமித்ஷா நேற்று பார்லிமெண்ட்ல ஒரு முக்கியமான பில்லை வந்து இன்ட்ரோ பண்ணாரு. இங்க வந்து தமிழ்நாட்டிலேருந்து முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து இந்தியன் டெமோக்ரஸிக்கு ஒரு பிளாக் டே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் எதிர்கட்சி எல்லாம் எதிர்த்துட்டு இருக்காங்க. இந்த பில் வந்து ஏன் இம்பார்ட்டன்ட்னு நீங்க நினைக்கிறீங்க?
முக்கியமாக நீங்கள் கேட்ட கேள்வி வச்சு நான் பதில் சொல்கிறேன். இன்றைக்கி பாரதம் வந்து சுதந்திரம் அடைந்த பிறகு 79வது சுதந்திர தின விழா கொண்டாடினதுக்கு பிறகு முக்கியமான காலகட்டத்தை கடந்து கொண்டிருக்கிறது. குடியரசு அடைந்த பிறகு இந்த நாடு குடியரசு நாடாக இருக்குங்கிற எண்ணத்தில் தான் அந்த காலத்தை இறையாண்மையை படைத்த நமது தலைவர்கள்லாம் மக்களுடைய மனநிலைமை, ஏன்னா ஆங்கிலேயற்ற துன்புற்று நம்ம வெளியில் வரோம், அந்த மனநிலையில் சுதந்திரமாக இருக்கணும், எல்லாம் நல்லது நடக்கணும், கொடுங்கோல் ஆட்சி இருக்கக்கூடாது, லாஞ்ச லாவணிலாம் இருக்கக்கூடாதுன்னு நினச்சினா அதை ஏற்றினாங்க. இறையாண்மை என்பது நமது வேத புத்தகம். எங்களை போல் இருக்கிறவங்களாம் அதை தெய்வம் மாதிரியே நாங்கள் வச்சுருக்கோம். அப்படி இருக்கிற ஒரு இறையாண்மையில் கொடுத்த நடைமுறைகளை தாண்டி 2014 திரு நரேந்திர மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு காதில் ஒழிச்சிட்டு இருக்குன்னு இருக்கேன்.
மை நை கருங்கா கிசிகோ பி நை நை கர்னே கே லியே நை கருங்கா நை தொடங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நானும் செய்ய மாட்டேன், மற்றவங்களும் செய்ய விட மாட்டேன். ஏன்னா ஹிந்தியில் இருக்கிறவங்களுக்கு புரியாது, பிடிக்காது. நான் பண்ண மாட்டேன், மற்றவங்களையும் பண்ண விட மாட்டேன்னாரு.
ஊழல் வந்து நானும் செய்ய மாட்டேன், யாரெல்லாம் ஊழல் பண்றாங்களோ அவங்களையும் விட மாட்டேன்.
ஊழல்ங்கிற வார்த்தை சொல்லலை, இது மறைமுகமாக சொன்னார். நான் செய்ய மாட்டேன், உங்களையும் செய்ய மாட்டேன். 2024 அதை சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு ஊழல் மலிஞ்ச ஆட்சி 2014 வரைக்கும் முக்கால்வாசி நேரத்துக்கு 50 வருஷத்துக்கு மேலே காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்திருக்கு. அந்த காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பிதாமகராக அவங்க கருதப்படும் திரு நரேந்திர மோடிக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் இருந்தவங்கெல்லாம் திரு நேரு அவர்கள் இருந்தார். அவரும் வந்து இந்த இறையாண்மையை உருவாக்கி குழுவில் இருந்திருக்காரு. அப்பொழுதே வந்து முன்ஷி என்பவரும் தாமஸ் என்பவர்கள்லாம் ஒரு பிரிவை வந்து இவங்களுக்கு ஒரு செக் பேலன்ஸ் வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. என்னன்னாக்க, ஏதாவது ஊழல்கள் ஏதாவது மாறுதலாக நடந்தால், இறையாண்மைக்கு வந்தால் அது எப்படி சமாளிக்கணுங்கிற ஒரு பிரிவு வைக்கணும் நாங்கள். ஆனால் திரு நேரு அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. காங்கிரஸ்காரங்க சட்டத்தில் இருக்கதான் நாங்கள் சொல்கிறோம். அது வந்து மறுப்பு தெரிவித்தார் அந்த குழுவில். இதெல்லாம் தேவையில்லை, நேர்மையாக இருப்பாங்கன்னு விட்டாங்க. அதனுடைய விளைவுகளை பார்த்தா இன்னைக்கு உருவாகியிருக்கிற மாநில கட்சிகளும் தன்னுடைய கட்சி நிலைமையை பயன்படுத்துவதற்காக செய்யக்கூடிய அட்டூழியங்கள், ஊழல்கள்லாம் பெருத்து வரதுனால்தான் இன்றைக்கி செக் பேலன்ஸ் வேணும்னு சொல்லி நேற்றுக்கு நீங்கள் குறிப்பிட்ட ஒரு மசோதாவை ஒரு அறிமுகப்படுத்தினார் திரு அமித்ஷா அவர்கள்.
தாக்கல்
நாளைக்கு கூட தமிழகம் வராரு, திருநெல்வேலிக்கு வர இந்த நேரத்தில் வந்திருப்பார் அப்படின்னு தகவல்லாம் வருது. பொதுமக்கள் தான், வாக்காளர்கள் தான் வந்து எஜமானர்கள். இவங்கெல்லாம் யார்? இப்போ இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற அவருக்கு ஏஜென்ட்டுகள். நம்மளால் செய்ய முடியாத வேலையை அவங்க செய்கிறாங்க இறையாண்மையில். அவ்வளோதான் லிமிட்டெட் பவர். வாக்காளர்கள் என்ன நினச்சி கொடுக்குறாங்க? நீங்கள் நல்ல ஆட்சியை புரிஞ்சு அவங்களுக்கு வேண்டிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, வேலை வாய்ப்பு, மற்ற வசதிகளாக செஞ்சு கொடுப்பீங்க, எங்களால் செய்ய முடியாது. முதல்ல நீங்கள் இறையாண்மையை பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா எப்படி வரும்னாக்கா, சொசைட்டி, பஞ்சாயத்து ஆக்டு, அதுக்கப்புறமா ரெவென்யூ ஆக்ட், அப்படி தான் வரும். பஞ்சாயத்து, டிஸ்ட்ரிக்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேட்டு, அப்புறம் பாராளுமன்ற, பாரத சட்டமன்றம், பாராளுமன்றம்.
பார்லாம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒவ்வொருத்துக்கும் உறுப்பினர்கள் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். பஞ்சாயத்து ஆக்ட் தான் அடிப்படையே உரிமை, இந்தியாவினுடைய அடிப்படையே பஞ்சாயத்து ஆக்ட் தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்களை தேர்ந்தெடுக்கிற முறையில் வந்து நேர்மையாக இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்குங்கிறது நினச்சா வாக்களிக்கிறாங்க. ஆனால் தற்பொழுது என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? அமலாக்கத்துறைங்கிற ஒரு PMLA act, பண பரிவர்த்தனை மாற்ற சட்டத்தை கீழே நிறைய வந்து விசாரணை நடக்கிறது. நடக்கும்போது அவர்கள் வந்து அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்ப்பதால் ஒரு FIR இருந்தால் இடி அங்கே போகுது அமலாக்கத்துறை. விசாரிக்கும் போது அவர்கள் தகவல் கொடுக்க மறுப்பதனால ஒரு அமைச்சர் கூட இங்கே கைது செய்யப்பட்டார், சிறையில் இருந்தார். அப்போ வந்து ரொம்ப நாள் ஒரு வருஷம் போகவே என்ன சொன்னார்? நான் வந்து இதை வந்து பண்ண மாட்டேன், என்னை வெளியில் விட்டுடுங்க, துஷ்பிரயோகம் பண்ண மாட்டேன், வெளியில் வந்தான்னு சொன்னார். வந்தார், பவரில் வந்தார், துஷ்பிரயோகம் பண்ணார். உடனே பாதிக்கப்பட்டவர் உச்சநீதிமன்றம் போனாங்க. அப்போ கேட்டாங்க, நீங்கள் எங்கள்கிட்ட என்ன சொல்லி வெளியில் போனீங்க? அமைச்சராக மாட்டோம்னு சொன்னீங்க. ஆனால் உடனே அமைச்சராகி காத்திருந்து உங்களுக்கு அமைச்சர் கொடுத்துருக்காரு, முதலமைச்சர். அப்படி இருக்கிறச்ச நீங்கள் ஏன் நீங்களே முதலமைச்சர், அந்த போலீஸ் காவல்துறை உங்கள் கீழே வேலைப்படுது, இது நியாயமான முறையில் இந்த விசாரணை எப்படி போகுங்கிறத கேட்கறது உண்மையான ஒன்று நீங்கள் அமைச்சராக இருக்கீங்களா இல்லை பிணை வேணுமா, ரெண்டுத்தில் ஒன்று டிசைட் பண்ண சொன்னாங்க. உடனே அவர் அமைச்சரை விட்டுட்டு பிணையாகி எம்எல்ஏ போயிட்டார்.
அந்த மாதிரி ஆச்சா. அதுக்கு அதே மாதிரி பார்த்தா டெல்லியில் கேஜ்ரிவால் அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் என்ன கைது செஞ்சால் என்ன, நான் வந்து சிறையிலேருந்து முதலமைச்சராக இருப்பேன்னு சொன்னார். ஒரு வாக்காளர், நான் எங்களை போல உங்களை போல இருக்கிறவங்கள எந்த குற்றவியல் பின்னணியில் இருக்கிற ஒரு வாக்காளன் தன்னுடைய வாக்கை அளித்ததை எடுத்துக்கொண்டு குற்றவியல் புரிந்துவிட்டு நான் சிறையிலிருந்து என்னை ஆளுவேன் என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
இந்த இடத்துல ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு மேம். நீங்க வந்து சிறையில் இருக்காருன்னு சொல்லலாம். அவர் சிறையில விசாரணை கைதியா இருக்காரா? இல்ல விசாரணைக்காக இருக்காரா? கஸ்டடியில் இருக்காரா? அவர் வந்து குற்றவாளின்னு வந்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்காரா? இப்போ யாருன்னா ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்லிட்டா அவருக்கான ப்ரொசீஜர் இருக்கு, அவரை பதவியில எடுக்கிற நம்மளுக்கு நடைமுறை இருக்கு. ஒருத்தர் விசாரணையில் இருக்கும்போது அவரோட பதவியை எடுக்கிறதுக்கான நடைமுறை நீங்க கொண்டு வரதானே இங்க வந்து பெரிய கொஸ்டின் இருக்கு.
நல்ல கேள்வி சகோதரராக கேட்டீங்க. குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்டால் 2 வருஷமாக இருந்தால் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் தண்டனை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு சொல்கிறீங்க, நன்றி. ஆனால் இப்பொழுது நாங்கள் சொல்கிறது குற்றவாளியே இல்லாத போது a person who is proved innocent until the ட்ரையல்ங்கிறது இருக்குது. இல்லை ஆர்டிகல் லிபர்ட்டி ஆர்டிகல் 21 இருக்குது. அதில் வந்து ஒருத்தர் வந்து தான் வந்து தப்பு செய்யாதவர் என்று சொல்ல வரைக்கும் அவரை குற்றவாளி சட்டம் கட்டி அதில் கட்டம் கட்டக்கூடாதுங்கிற முடிவில் சொல்கிறீங்க. அந்த மாதிரி சொல்கிறச்சியே இவங்க என்ன பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் வரச்ச அந்த எஃப்ஐஆரை பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து ஆட்சியிலே இருக்காங்க. ஆட்சியில் இருக்கும்போது அந்த எஃப்ஐஆர் போடுறாங்க வந்து ஒரு சின்ன குற்றம் 5 வருடங்களுக்குள்ளே இருக்கிற குற்றங்களுக்கு தான் இந்த வருது, கொனுகோல் செஞ்ச குற்றங்கள் பிரிவுகளுக்கு தான் வருது. அப்படி இருக்கச்ச காவல்துறையும் அவங்க கையிலேயே இருக்கும், விசாரணை குழுமமும் அவங்க கையிலேயே இருக்கும், இவர்களும் அமைச்சராக இருப்பாங்க.
இதே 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 விமர்சனம் எல்லாத்துக்குமே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற எல்லாத்துக்குமே பொருந்தும்ல?
அதுதான் இப்போ என்ன சொல்ல கவனிச்சு பாருங்க. அந்த சட்டம் யார் யாருக்கு வந்தது? பிரதமரே தன்னை வந்து ஆளாக்கிக்கிறாரு. இதுதான் இந்த உலகத்திலேயே பாராட்டக்கூடிய முதல் சமாச்சாரம். உலகத்தில் எந்த நாடுகள்லையும் பிரதமரே தன்னை வந்து ஒரு சட்டத்துக்குள்ள கொண்டு வந்தது இதுதான் முதல் தடவை.
அத
முதல் பிரதமர், பிரதமருக்கு அப்புறம் பாராளுமன்ற மத்திய அமைச்சர்கள், அடுத்தது முதலமைச்சர், முதலமைச்சருக்குள்ள சட்டமன்ற அமைச்சர், மாநில அரசு அமைச்சர்கள், அதுக்கப்புறம் தாண்டி தான் யூனியன் பிரதேசம், அது விட்டு அதே மாதிரி அமைப்பு மாநில முதலமைச்சர் அமைச்சர்கள், ரைட்டா?
முதலமைச்சர் அமைச்சர்.
இப்போ நான் கொண்டு வந்தது நேற்றுக்கு வந்து 3 முதல்ல முக்கியம் பார்க்க வேண்டியது இறையாண்மையில் கொண்டு வர சட்ட திருத்தம், அதுதான் முதல்ல பார்க்க போகிறோம், அதுதான் முக்கியமானது. மற்ற ரெண்டு வந்து அது என்ன சொல்கிறது, மெஜாரிட்டி சாதாரண சிம்பிள் மெஜாரிட்டியில் பாஸ் பண்ண முடியும். ஆன்லைன் கேமிங் வந்து இ ஸ்போர்ட்ஸில் அது ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அது நிறைய பேர்லாம் குற்றம் புரிஞ்சு தற்கொலையெல்லாம் பண்ணிக்கிறனால ஆன்லைன் வேணாம் சொல்லிட்டாங்க, அது விட்டாச்சு. அடுத்தது வந்து இது சம்மந்தமானக்கா யூனியன் பிரதேசத்தை இந்த சட்டத்தை எப்படி அங்கே கொண்டு போகிறதுக்கான முடிவுகள் சிம்பிள் மெஜாரிட்டியில் போகும். அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. முதல்ல அவங்கள மண்டையை குடையிறது இந்த சட்டம் தான். ஏன்னாக்கா இன்றைக்கி எடுத்தீங்கன்னாக்க ஒன்றும் இல்லை. இப்போ முதல்ல வந்து நம்ம யாரை பார்ப்போம், பெரியசாமியை, ஐ பெரியசாமியை பார்ப்போம். அவருடைய நீங்கள் இப்போ பிரமாண பத்திரத்தை தேர்தல் கொடுத்துல பிரமாண பத்திரத்தை போய் பாருங்கள். 2024, 2021, 2011 இருக்க 1 கோடியிலேருந்து அது 5 கோடியாக போகுது, 5 கோடியிலேருந்து 7 கோடி 7.5 கோடிக்கு மேலே காட்டுறாரு. எப்படி சாத்தியம்? என்ன அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டாரு? ஒரு நிமிஷம், எல்லாருக்கும் இல்லை, நான் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் நான் வெளியில் போகனாலும் இந்த சட்டம் என்பது பொருந்தும்.
இப்போ இதே இந்த விமர்சனம் வந்து எல்லா கட்சிகளும் பொருந்துமா? இல்ல திமுக கட்சிகள்? நீங்க சொல்ற கரெக்டு தான். இப்போ வந்து பிஜேபியில் இருக்கிற அமைச்சர்கள் வந்து சொத்து சேர்த்திருக்காங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் அவங்க மேலே இருக்குல்ல.
அவங்க வீட்ல ஏன் இடி ரைடு போல அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
ஒரு இடி ரைடுங்கிறது ஒரு பக்கம். நம்ம இப்போ இந்த சட்ட திருத்தத்தை பற்றி பேசிட்டு இடி ரைடை கனெக்ட் பண்ணி பார்ப்போம், சரியா?
ஆமா மேம். இப்போ இடி ரைடு போறாங்கன்னா, அவங்கள ரெய்ட் பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ண போறாங்க. ஒரு 30 டேஸ் அவர் ஜெயில்ல இருந்தாவே அவர் பதவி போயிரும்.
ஆனால் அவங்க இன்னைக்கு அது எதுக்கலையே, ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க பொருந்தும் தான். இன்னைக்கு ஆளுங்கட்சி தெரிஞ்சுதானே கொண்டு வராங்க.
ஏன்னா ஆளுங்கட்சி வந்து இடிய கண்ட்ரோல் பண்றாங்க. அவங்க மேல கேஸ் போட மாட்டாங்க.
ஒரு நிமிஷம், இடியை கண்ட்ரோல் பார்ப்போம் இல்லை, எந்தவுமே நான் இடியில் ஆன்லைன் இருக்குங்க, வெப்சைட் இருக்குங்க. வெப்சைட்டில் போய்ட்டு என் பக்கத்து வீட்டுக்காரன் திடீர்னு வந்து 10 காரை வாங்கிட்டான்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ஆர்டி பெட்டிஷனில் போட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன ஆர்சிஐ நம்பர் கண்டுபிடிச்சி அவர் பேர்லேயே இருக்கேனாக்கா, இல்லை வேறு யார் பேரில் அதை கண்டுபிடிச்சி உடனே நீங்கள் ஆன்லைனில் டேக் ஆன் பண்ணலாம் விசாரணைக்கு.
அதான் மேம்.
ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இப்போ ஒருத்தர் வந்து குற்றவாளின்னு நம்ம சொல்றோம்ல மேம். அது குற்றவாளின்றது ஜுடிஷியரி சொல்லணுமா? இல்ல ஒரு ஏஜென்சி சொல்லணுமா?
ஒரு நிமிஷம், குற்றவாளி என்பதை முதல்ல ஆரம்பிக்கிறது இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தான்.
அவங்க குற்றத்த வந்து அவங்க ப்ரூவ் பண்ணணும்.
அதுதான் ஆரம்ப காலகட்டம். குற்றம் ப்ரூவ் பண்ண வேண்டியது, நிரூபிக்க வேண்டியது நீதித்துறையினுடைய உரிமை, கடமை. ஆனால் ஆரம்பிக்கிறது இன்வெஸ்டிகேஷன் அத்தாரிட்டி, விசாரணை புலன்.
ஆனா குற்றம் நிரூபிக்கிறதுக்கு, அதான் நீங்க குற்றம் வந்து நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு பதவியிலிருந்து எடுக்கணும்னு தண்டனை குடுத்துருவீங்க.
அப்படி இல்லைங்க, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எலக்ட்ரிசிட்டி போர்டு எடுத்துப்போம். எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஒருத்தர் வந்து ஒரு பில் கலெக்டராக இருக்கார். அவர்கிட்ட போய் இல்லைங்க எனக்கு வந்து மீட்டர் ரீடிங் இவ்வளோ வருது, இப்போ தான் ஸ்மார்ட் மீட்டர்லாம் வச்சுருக்காங்க, இல்லை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி மாற்றி கொடுத்துருங்க, ரீடிங்கை வந்து மாற்றி கொடுத்து ஒரு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் கையோடு பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, இமீடியட்டாக அவருக்கு சஸ்பென்ஷன். அவரும் அரசு ஊழியர் தான். இந்த அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்களாகட்டும், மாநில அமைச்சர்களாகட்டும், முதலமைச்சராகட்டும், பிரதமராகட்டும், அவங்களும் அரசு ஊழியர்கள் தான். நம்மளுடைய வரி பணத்தில் தான் அவங்க சம்பளம் வாங்குறாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு செட் ஆஃப் ரூலு, இதே வரி பணத்தை சம்பளம் வாங்கும் அவர்களுக்கு ஒரு ரூலா?
நீங்க சொல்றது கரெக்ட் மேம்.
நேச்சுரல் ஜஸ்டிஸ் வேணும் இல்லையா?
நீங்க சொல்றது கரெக்ட் தான் மேம். இப்போ ஒரு அரசு ஊழியர் வந்து தப்பு பண்றாருன்னா, அவருக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. அதே மாரி இப்போ வந்து ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு அமைச்சர் வந்து தப்பு பண்றாருன்னா, அவருக்கான ப்ராசஸ் இருக்கு.
ஒரு நிமிஷம், ப்ராசஸே ஒரு தவறான புரிதல் இருக்கு உங்களுக்கு. இப்போ இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்க, திருநெல்வேலி பக்கத்தில் 2 பேரும் காவல் ஆய்வாளர்களாக இருக்காங்க. பையன் வந்து ஏதோ ஆனருக்கு மர்டர் நடக்கிறது, உடனே அவங்க கைது செய்யப்பட்டு மனைவிக்கு மட்டும் பெயில் கிடச்சிது. அவரை உடனே வந்து விசாரணை, நிஜமாவே அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்களா பண்ணாங்களா தெரியாமே உடனே ஒரு நிமிஷம், ஒரு சஸ்பென்ஷன் தான் பண்ணுங்க.
அவங்க டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்களா? இல்ல மேம். அவங்க டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்களா? சஸ்பென்ஷன் பண்ணியிருக்காங்களா?
எல்லாத்துக்குமே டிஸ்மிஸலே கிடையாது, எடுத்தோன்னே சஸ்பென்ஷன் தான். அதே மாதிரி தான் இங்கே ரிவோக் பண்ண முடியும்.
சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ண முடியுமா? பண்ண முடியாதா?
அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறாங்க.
யார் யாரெல்லாம் தப்பு பண்றாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ராசஸ் படி நம்ம போயிட்டு இருக்கோம். இதுல வந்து நீங்க ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரீங்கல்ல, அதுல வந்து 30 டேஸ்ல நீங்க ஜெயில்ல இருந்தாவே நீங்க குற்றவாளி, உங்க பதவியை நீங்க வந்து துறந்துடணும் அப்படின்றது எந்த வகையில ஒரு முக்கியமான?
நல்லா தெரிஞ்சுக்கங்க, குற்றவாளி பதவியை துறக்கணும் அப்படிங்கிறதுக்கு சொல்ல வரலங்கிறது நல்லா இது வந்து தப்பான புரிதலை உண்டாக்குது காங்கிரஸும். இதால் பாதிக்கப்படக்கூடிய இது எங்களை போல வாக்காளர்களாக மகிழ்ச்சிங்க. இந்த ஐ பெரியசாமி கேஸை எடுத்துப்பா அந்த அமைச்சரை இன்னைக்கு அவர் வந்து நடத்தணும், ட்ரையல் நடத்துங்க, நீங்கள் வந்து ஜஸ்டிஸ் டிஸ்சார்ஜில் வர முடியாது, பரிபூரணமாக சாட்சியங்களை கொடுத்து நீங்கள் தப்பற்ற வெளியில் வாங்கன்னு சொன்னால் அதை எடுத்துட்டு போய் உடனே சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ஸ்டே வாங்குறாங்க.
அதான் மேம்.
இதே நான் போய் ஒரு டிஸ்சார்ஜ் மேலே குவாஷ் பண்ணல.
சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்க? மேம் நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட் தான் மேம். இப்போ வந்து இடி ரைடு பண்றாங்களா?
அப்போ இருக்கு 2023ல
இடி ரைடு பண்றாங்களா? இடி ரைடு பண்ணி எத்தனை பேருக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க? அதுதானே மிகப்பெரிய கொஸ்டின்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க ஈடு பொதுமக்களுக்கு ஒரு புரிதல் வேணும்.
நீங்க வந்து இடி ரைடு பண்ணுவீங்க. இல்ல மேம், பொதுமக்கள் சார்பாக ஒருத்தர் நீங்க ரைடு பண்ணுவீங்க, அவர் வந்து ஜெயிலில் இருப்பாரு, 30 நாள் இருப்பார், பதவி போயிடும். அப்போ கடைசி வரையிலும் அவருடைய தப்பை நீங்க ப்ரூவ் பண்ணவே மாட்டீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு ஏங்க ஒரு பிஎம்எல்ஏ ஆக்ட் படி நீங்கள் உங்களுக்கு புரிதல் இல்லை.
அப்படின்னா அவருக்கு எப்படி தண்டனை கிடைக்கிறது?
பிஎம்எல்ஏ ஆக்டில் பரிமாண இதில் எப்படி வரும்னா, நான் தான் வந்து தவறு செய்யவில்லை என்று ப்ரூவ் பண்ண வேண்டியது அக்யூஸ்டோட கடமை.
மேம் இடியில மேம் முக்கியமான பொசிஷன் வந்திருக்கு.
ஆனால் மற்ற ஆக்டில் அப்படி கிடையாது, ப்ராசிக்யூஷன் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
நீங்க சொல்றது மேம், நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான் மேம். பிஎம்எல்ஏல எந்த அளவுக்கு கன்விக்ஷன் ரேட் இருக்கு நீங்க சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் எல்லாரும் ஒரு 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 நிமிஷம் எல்லாருக்கும் இல்லை, நான் சொல்கிறத கேளுங்க.
நீங்க இது அரசியல் காரணத்துக்காக பயன்படுத்தப்படலையா? இது அரசியல் காரணத்துக்காக பயன்படுத்தப்படலையா? இடி
அரசியல்லாம் கிடையவே கிடையாது. நான் இப்போ சாதாரணமாக இந்த சகோதரர் கூட திடீர்னு ஒரு பெரிய பங்களா கட்டிட்டானாக்கா எனக்கு சந்தேகம் வந்தால் நான் உடனே செய்யலாம். நான் அரசியல்வாதிகளை செய்கிறேன்னு சொல்ல, நீங்கள் செஞ்சு பாருங்க, வேண்டாம் சொல்லலையே, வெப்சைட் கொடுக்குறாரு.
மேம் 1000 கேஸ் 100 கேஸ் போட்டால் ஒரு கேஸ் கூட வந்து கன்விக்ஷன் ரேட் கொடுக்கல.
ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க.
நீங்க அரசியலுக்காக மட்டும் தான் போடுறீங்க அப்படின்னு இருக்கு.
அதாவது நீங்கள் வந்து சாதாரண அந்த எதிர்கட்சிக்காரர் சொல்கிறத வச்சு சொல்கிறீங்க, அப்படி கிடையவே கிடையாது. ஒரு சட்ட நிபுணராக சொல்கிறேன். இன்னைக்கு இந்த ஒரு ஃபோன் நான் வாங்கியிருக்கேன்னு சொல்லி திடீர்னு உனக்கு வந்து 8 ரூபா 800 ரூபா தான் மாதம் சம்பளம், இது எப்படி வாங்கினீங்கன்னு கேட்குறீங்க, ரெய்டு வருது. அப்போ இந்த ஃபோன் வாங்கினதுக்கான முகாந்திரத்தை எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னாக்க, இது பில்லு எண்ணிய தேதியில் என்ன பேங்க் அக்கௌண்ட்னா, இல்லை எனக்கு யாராவது கிஃப்ட் கொடுத்தாங்களா அவங்கள யாரை கூட்டு விசாரணை பண்ணி அதை பண்ணணும். அப்போ அவங்க ஆடிட்டிங் அக்கௌண்ட்டை பார்க்கணும், ஆடிட்டர் ரிப்போர்ட் வரணும். அந்த ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் அதை ஐடியோட கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து அவ்வளோ.
இந்த ப்ராசஸ் எல்லாம் முடியறதுக்கு முன்னாடியே ஒரு பதவியில தூக்கிடுவீங்க.
ஆமாங்க, இந்த மாதிரி ஃபைல் நீங்கள் தூக்கு எங்கள் விசாரணை பண்ணும்போது செய்ய தாங்க மேடம். இப்போ நான் கேட்ட டாக்குமெண்ட்டை ஒப்படைக்க தான் ஒப்படைக்கணும், ஒப்படைக்க முடியாது, சேலஞ்ச் பண்ண முடியாதுல்ல.
டாக்குமெண்ட் இல்லாம எப்படி நீங்க கேஸ் போட்டீங்க?
ஏங்க டாக்குமெண்ட்டை கொடுக்குறது ஐடிங்க, ஐடிலேருந்து வர ப்ராசஸ் வச்சு தானே நீங்கள் மாட்டுறீங்க. இப்போ ஐடியில் எப்படி நீங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரி 1 கோடி 3 5 கோடி 7 கோடி எங்களால் சம்பாதிக்க முடியலையே.
இதே இந்த விமர்சனம் இப்ப அதான் மேம், நீங்க சொல்ற விமர்சனம் எதுவுமே வந்து அஜித் பவார் மேல பொருந்தாதா? பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்க
எல்லாருக்கும் பொறுத்து எல்லாருக்கும் வழக்குகள் இருக்கிறது. நம்ம திசை இப்போ நம்ம பொறுத்த கூட்டு நம்ம அரசியல் இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் லீகாலிட்டியை முதல்ல பார்ப்போம், அப்புறம் அரசியலை பார்ப்போம்.
உங்க கூட்டணி கட்சி யார் யாரா கூட்டணி கட்சியில இருக்காங்களோ அவங்க மேல வந்து இடி ரைடு போகுது. அதை
லீகாலிட்டியில் இப்போ நீங்கள் சொன்னது ஒரு முதல இப்போ வந்து நாங்கள் சொல்கிறது என்னன்னா 30 நாட்கள்.
மேம் லீகல் ரூல்ஸ் படி பார்த்தா இல்லை மேம், நீங்க சொன்னது கரெக்டு தான் மேம்.
ஒரு நிமிஷம், ஏன் 30 நாட்கள் சொன்னாங்கிறது புரிஞ்சுக்கங்க.
30 நீங்க லீகல் ரேஷியோன்னு சொல்றீங்க.
ஒரு நிமிஷம் இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்கங்க.
இல்லை மேம், நேச்சுரல் ஜஸ்டிஸ் படி அவர் வந்து ப்ரூவ் பண்ணாத வரலையும் அவர் தண்டனையே கிடையாது.
நீங்கள் வந்து உங்களுக்கு சட்டத்தை பற்றி புரியாதனால சொல்கிறேன் கேட்டுக்கங்க.
நீங்க தண்டனையே கொடுக்கல.
இப்போ வந்த புது குற்றவியல் சட்டத்தை பற்றி மறைச்சு உங்களுக்கு பொதுமக்கள் எல்லாம் திசை திருப்புறாங்க. இப்போ வந்திருக்கிற புதிய குற்றவியல் சட்டத்தை இப்படி பார்த்தீங்கன்னாக்க கைது என்பது அவசியமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க, கைது என்பது அவசியமே இல்லை. அதை தான் வந்து கம்யூனிஸ்டுகள்லாம் எதிர்த்தாங்க. ஏன்னா அரெஸ்டே பண்ணாமல் போலீஸ் தன்னுடைய கஸ்டடியில் வச்சுக்கிட்டு எவ்வளோ நாள் வேணால் விசாரணை பண்ணலாம், ஜுடிஷியல் கஸ்டடி அங்கே கொண்டு போன அவசியமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கைதுங்கிறது காட்டாத போது ஏன் பயப்படுறீங்க? அந்த குற்றவியல் சட்டம் இருக்குல்ல, ஏன் பயப்படுறீங்க?
நீங்க விசாரணை சொல்லிட்டு கைது, அதான் 30 நாள்ல வந்து
ஏன் பயப்படுறீங்க? நான் 30 நாள் இல்லை 40 நாள் கூட பாப்பா விசாரணைக்கு வாங்க போனால் ஒத்துழைச்சிட்டு போங்களேன், அப்போ எங்கே கைது வரும்? நீங்கள் ஒத்துழைக்க மறுக்கும் பொழுதுதான் கைது என்பது பாய்ச்சப்படுகிறது. நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் அத்தாரிட்டியோட யார் கோஆப்ரேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கைது வராது. ஏன்னா ஆனஸ்ட் அவங்களுக்கு கேட்குற தடை எங்களை கொடுங்க, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா குற்ற பின்னணியில் இருக்கிறவங்களாம் எலெக்ஷனில் நின்று
குற்ற பின்னணி தான் மேம் சொல்றீங்க. குற்றவாளி நீ கடைசி வரையிலும் இதுவரை சொல்லவே இல்லை, ப்ரூவ் பண்ணல.
இல்லைங்க, குற்ற பின்னணி குற்றம் இன்னைக்கு இப்போ ஐ பெரியசாமி 12 கேஸு இன்னைக்கு இந்த ஒரு நிமிஷம், இன்னைக்கு நடந்த ஜுடிஷியல் ரிவ்யூ இப்போ நடக்குது இல்லையா?
12 கேஸ்ல எங்க ப்ரூவ் பண்ணியிருக்கா? அவருக்கு தண்டனை எங்க கிடைச்சிருக்கு?
இப்போ விசாரணை.
மேம் விசாரணை நடக்குது மேம். அவர் வந்து அவர் குற்றவாளியா?
ஆனால் அவர் குற்றவாளியா இல்லை என்பதை நீங்கள் எப்படி இல்லை சொல்ல முடியும்? இன்னைக்கு அப்படிதான் ஜெயலலிதா அவர்கள் நீங்க இல்லை, நீங்க சொன்னீங்க ஒரு ஜுடிஷியல் ப்ராசஸ்ங்கிறது ஒரு குடிமகனுக்கும் அவங்களுக்கு தான் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும் தான் சொல்லிட்டு எம்பி எம்எல்ஏக்களான தனி கோர்ட்டுகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது.
அவர் குற்றவாளி நீங்க எப்படி சொல்றீங்க விசாரணை நடக்கும்போது? அந்த கோர்ட்ல வேலை செய்யறதே கிடையாது, லோகாயுக்தா வேலை செய்யறதே கிடையாது. ஆனா கடைசியில நீங்க வந்து பதவி மட்டும் எடுக்கணும்னு சொல்லுவீங்க.
அப்படி நீங்க வேலை செய்யல. இப்போ ஏங்க இப்போ பாஜகவினுடைய ஒரு தலைவர், மூத்த தலைவருக்கு ஒரு கன்விக்ஷன் வந்ததுங்க, வேலை செய்யலைங்க. அப்ப அவங்க கட்சி தானேங்க கொண்டாங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் இப்போ வருது.
அதான் மேம் அவங்கள அதான் மேம் இவ்வளோ கேஸ் நீங்க சொல்றீங்க.
இப்போ அவருக்கு ஒரு வருடம் தண்டனை வந்திருக்கு, அது தெரியுமா?
இடியில இவ்வளோ கேஸ், நீ இடியில இவ்வளோ கேஸ் இருக்கு, இப்ப செந்தில் பாலாஜி மேல இவ்வளோ கேஸ் இருக்கு, இவ்வளோ.
தெரியுமா? ஆமாங்க. செந்தில், ஒரு நிமிஷங்க, செந்தில் பாலாஜி கேஸ் இருக்கும்போது இங்கே விசாரணை நடப்பதற்கு அதை தடை போடுவது யாரு? ஆளுங்கட்சி. ஏன்னா அவர் அந்த கட்சியில அமைச்சராக இருக்காரு.
ஆனா மேம் இப்ப டாஸ்மாக்
கூட்டா இன்னைக்கு அவருடைய சகோதரரை, அவர் சகோதரரை தேடி காணாதவர் கோர்ட்டு சமன் கொடுத்த போய் நிற்கிறாரு.
மேம், டாஸ்மாக் கேஸ்
இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு தப்பிக்கிறாரு.
மேம், இப்ப டாஸ்மாக் கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க?
அதுதான் நாங்கள் சொல்ல வரோம், நல்லா புரிஞ்சுக்கங்க.
நீங்க வந்து அரசியல் படுத்துறீங்க, நீ இடி வந்து அரசியல், ஒரு அரசியல் இயந்திரமா செயல்படுறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அரசியலுக்கோசரம் எங்க அரசியல் உச்ச சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை கொடுக்குது.
மேம் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்காம ஃபைன் கட்டினது யாரு?
இடைக்கால இடைக்கால
இல்ல டாக்குமெண்ட்ஸ் கொடுக்காம ஃபைன் கட்டினது யாரு?
ஒரு நிமிஷங்க, டாக்குமெண்ட்
அந்த கேஸ்ல வந்து டாக்குமெண்ட்ஸ் ஒழுங்கா சப்மிட் பண்ணாம நேரா இழுத்து ஃபைன் கட்டினது யாரு? இடி தானே.
என்னங்க ஒரு நிமிஷங்க, நாங்கள் சொல்றது கேளுங்க. நீங்கள் எந்த மூணு கேஸை குழப்பறீங்க. நடந்த ஒரு கேஸில் தான் முக்கியமான சமாச்சாரம்.
யார் வந்து தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணுன்றது ஒரு முக்கியமான விஷயம் தான். இப்போ வந்து 2G case எடுத்துக்கலாம், காமன்வெல்த் கேஸ் எடுத்துக்கிட்டாலும் நீங்க தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காதுல்ல.
ஒரு நிமிஷம் ஒத்துழைப்பு. ஒரு வழக்கு நடப்பாக்க வேண்டுமானால் நீதியரசர் மட்டும் பொறுப்பல்ல, வழக்காடிகள் இரு தரப்புலேருந்து வந்து ஒத்துழைக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வழக்கில் 2G கேஸில் என்ன நடந்ததுனாக்கா என்ன சொன்னால், நான் காத்திருந்தேன், யாருமே வரல டிபார்ட்மெண்ட்ல.
மேம் சைனி என்ன சொன்னாரு? மேம் சைனி என்ன சொன்னாரு? நீங்க வந்து அதுக்கான
அப்போ அந்த இந்த Political கேஸ் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உடனே அந்த அவங்கள வரவிடாத தடுத்ததுனால தான் அந்த கேஸுக்கு அப்படி வந்தது.
அப்ப பிஜேபியும் காங்கிரஸும் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்களா?
ஏங்க அப்போ அவங்க திமுக நோ இவ நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. அந்த கேஸை நடத்தினது யூபிஏ கவர்மெண்ட்ல 2G வழக்கில் தொடரப்பட்டது.
மேம் 10 வருஷம் ஆச்சு, நீங்க எதுவும் வந்து விசாரணைக்கு பண்ணுங்களா?
அது ஒரு 2G வழக்குகள் தொடரப்பட்ட பொழுது அதனுடைய ப்ராசிக்யூஷனாக இருக்கிறதும் காங்கிரஸ் கவர்மெண்ட்டோடைய ப்ராசிக்யூஷன்.
BJP
இவங்க இவங்க அக்யூஸ்டு. இது எந்த விதத்தில்?
10 வருஷமா வந்து அந்த கேஸ் ஓபன் பண்ணல பிஜேபி.
ஆமாங்க, அவங்க தான் 14 வருஷம் இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடக்குதுங்க, ரெமிட் ஆகி நடக்குது, தினம் நடக்குது.
கடைசி வரலையும் உங்களுக்கு தண்டனை வாங்கி தர மாட்டீங்க.
ஆனால் அவங்க இல்லைங்க, ரெமிட் ஆகிருக்குங்க. இன்னைக்கு அக்யூஸ்ட் தாங்க, அவங்க குற்றவாளி தான். இன்னைக்கு அப்சல்யூட்ல விடுதலை படலை, குற்றவாளிகள் தான்.
குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றம் சாட்டப்பட்டவர்.
குற்றவாளிகளுக்கு தான். ஒரு வருஷங்க, ஒரு நாள் நீங்கள் வந்து சிறையில் இருந்தாலும் இதை தான் வந்து மக்கள் சீர்திருத்த சட்டம் சொல்றது. ஒரு நாள் சிறையில் இருந்தால் கூட அவங்கள கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கான வரக்கூடாத நிலைமைக்கு உருவாக்கணுங்குது.
இது வந்து நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிராக இருக்கு. ஒருத்தர் வந்து ஜெயிலில் இருக்காரு, விசாரணை போது இருக்கிறதுக்கு வந்து குற்றவாளின்னு அர்த்தமா?
ஒரு நிமிஷம், நீங்கள் இப்போ கேட்டது அமைச்சர்களை பற்றி வந்தோன்னே எல்லா குரல்கள் கொடுக்குறீங்க. இன்னைக்கு இது ஒரு விவாதம் நடக்குது உச்சநீதிமன்றத்தில். ஒரு தாய் தன்னுடைய மகன் அண்டர் ட்ரையல் பிரசனஸாக எவ்வளோ பேர் உள்ள இருக்காங்க தெரியுமா? தேவையில்லாமல் எதுக்கு எடுத்தாலும் வழக்குகளை போடாதே, இதே உங்களுக்கு வேலையாக போச்சுன்னு சொல்லி தமிழக அரசை வன்மையாக கண்டித்திருக்கிறது. இவங்க வந்து Political கேசஸை போட்டு மற்றவங்களுடைய கேஸை மூவ் பண்ண விடாத அப்படி லிஸ்ட்டில் ஆக்குபை பண்ணுறீங்க, don't do that அப்படின்னு சொல்லி வந்து பெனல்ட்டி கொடுத்தது. ரைட்டா? கொண்டு வருவதனால ஒரு அச்சம் இருக்கும்.
ஒரு மொராலிட்டி, ஒரு கான்டாக்ட்ங்கிறது திருந்துவாங்க அப்படிங்கிறது கொண்டு வராங்க. அதுதான் நான் சொன்ன மாதிரி போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது அரெஸ்ட் வராது. உங்களுக்கு தெரியும், உங்கள் காவல்துறை அப்படி இருக்கிறச்சே ஆர்டிகல் 21 வயலேட்டடு, லிபர்ட்டி போயிடுச்சு, நேச்சுரல் வேற செட் எல்லாத்துக்குமே சட்டத்தில் ஒரு உள்ள ஒரு பாதுகாப்பு கொடுத்து தான் சட்டங்கள் வருகிறது. அதை நம்ம அணுகுமுறைங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி அரெஸ்ட் இல்லைன்னு நீங்கள் ஏன் கவலைப்பட போகிறீங்க? கரெக்டாக? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை இப்போ? அதனால் வாக்காளர்கள் எல்லாரும் விரும்புகிறாங்க, இது நல்லா வரவேற்கிறாங்க. ஆனால் கொள்ளடிச்சு இன்னைக்கு வந்து அமைச்சர்கிற பதவி வச்சு உருட்டு பரட்டுற பண்ணுறவங்களெல்லாம் இது ஒரு குட்டு, அதான் நடந்திருக்கு.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
வணக்கம்.